பெரிய பண்ணையாரோட மச்சான பெஞ்ச் மேல ஏத்துறது பத்தி ஊர் பூரா பேசுறாங்க என்னவா பெரிய இடத்து பகை ஏன் வளர்த்துக்குவானு கேக்குறேன் நாயங்கிறது பெரிய இடத்துக்கு ஒன்னுதான் சின்ன இடத்துக்கு ஒண்ணுதான் இது பனங்காட்டு நரி அந்த லொல்லுக்கு எல்லாம் ஒண்ணு அஞ்சாது வணக்கங்க வணக்கங்க நீங்க நான் பெரிய பண்ண தர்மலிங்கத்தோட மகன் நல்லா இருக்கீங்களா கோயில் நகையை கொள்ளையடிச்சவங்களா நீங்க தான் அடிச்சு வரட்டினா சொன்னாங்க ரொம்ப சந்தோஷம் ரொம்ப சந்தோஷம் எங்க விளவு தூரம் உங்களை பார்த்து பாராட்டிட்டு போகலாம்னு வந்தேன் பார்த்து பாராட்டி சத்தத்தை காக்க வேண்டிய உங்க கூட பணக்காரங்களோட பகையை சம்பாதிச்சு பயந்து அநியாயத்தை நியாயம்னு சொல்றத பாத்திருக்கேன் பொய்ய மெய்யாக்குறத பாத்திருக்கேன் ஆனா நீங்க நியாயம் எல்லா ஜாதிக்கும் பொருளான அடிச்சு சொல்றீங்க பாருங்க அந்த பாணி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க ரொம்ப பேசுறீங்களே சட்டத்தை மீறினவன நான் அடி அடிச்சாலும்

அவளை எங்க ஏத்துவாரு எதில் ஏத்துவான்னு தெரிஞ்சுக்காமல திணிச்சிங்க என்கிட்ட சொல்லி என்ன பிரச்சனை அடுத்த போகிறேன் ஏன் ஏன் டேர்ந்து விளாட்ற இந்த நீ ஒண்ணு இருக்கியே சிங்கிறதுக்கு தான் லைக் வேறுக்கு லைக்கு தெரியுது

அவ வீட்டை கண்டுபிடிச்சியா கேக்குறேன் என்னடா இது முத முதல்ல வீடு தேடி வந்திருக்கோம் வாங்கு கூப்பிட ஆளுந்தே வாங்க தம்பி இந்த வீடு நம்ம வீடுதான் தெரியாம வந்தீங்க தெரிஞ்சுதான் தெரிஞ்சுதான் வரேன் ஒரு சின்ன சந்தேகம் உங்ககிட்ட கேட்கலாம்னு சந்தேகமா கேளுங்க பொதுவா பொம்பளைங்களை பார்த்து ஆம்பளைங்க கலாட்டா பண்றதா வழக்கம் அதுக்கு நம்ம ஊர்ல என்ன தண்டனை நான் பார்த்திருக்கேன் ஆனா ஒரு பையனை பார்த்து ஒரு பொண்ணு கலாட்டா பண்ணுது

இப்படி தைரியமா ஒரு வாலிபனை பார்த்து 플ையிங் கிஸ் கொடுத்த. அது அது வந்து உங்க வீரியத்தை பார்த்து உங்க ஆர்வத்துல கையை தட்டி கையை தட்டி ஆரவாரம் செய்யறது ஒரு வீரனுக்கு கொடுக்கிற பாராட்டு. ஆனா 플ையிங் கிஸ் குக்குறதுனா அது எவ்வளவு பெரிய ஆஃபன்ஸ் தெரியுமா? ஆஃபன்ஸா? ஆமா. ஒரு வயசு பண்ண ஒரு வாலிபன்லலட்ட பண்ண ஏழு வருஷம். ஒரு வாலிபனை ஒரு வயசு பண்ணலட்ட பண்ண 14 வருஷம் தெரியுமா? ஆ என்னமா ஆயுண்டன்னு எனக்கு கேள்விப்பட்டே. என்னது? நீ நானே. இது ஆர்க கோடர சொன்னா? உன்னோட வாழ்க்கை எவ்வளவு பாதிச்சிருக்கு தெரியுமா உங்க வாழ்க்கையை பாதிச்சிருக்கா என்ன கல்யாணம் ஆகாத எனக்கு ஒரு பொண்ணு பறக்கிற மொத்தம் கொடுத்துட்டு வர தெரிஞ்சா எந்த பொண்ணு ஆமா நீங்க கொடுத்த கல்யாண மணிக்களோனா வாரதுமாதான் உன்ன அழப்புதுல. ஏனது? எனக்கு கோவ வந்து என்ன செய்யணும் தெரியுமா? என்ன கேலிங்க? நான் ஆபத்துல இருந்து பாத்துட்டு இருக்கேன் என்ன சும்மா மறஞ்சிட்டீங்க. இத பாருமா நான் நீங்க கொடுக்கிற வரைக்கும் நாங்க வேடிக்கை பாத்துட்டுப்பா. என்ன பண்ணுவ? நீங்க கொடுக்கிறது முன்னா நான் கிஸ் பண்ணிடுவேன். இதுக்கே அவுட்டா இந்த பா. அடக்கி வாசிங்க. அங்க பாரு. Яமே நிக்கறா.

நமஸ்கார் இந்த மகானோட கனவுல காளி வந்து நம்ம ஊர் அம்மா வடிவாம்பாள் புகழ உலகமெல்லாம் பரப்ப சொல்லிச்சான் காளிங்க அதான் கல்கத்தா காளிங்க ஆ அல்கத்தோல இருந்து நேரம் வந்து சொல்லிச்சா ஆ அதனால தான் இவர் நம்ம ஊருக்கே வந்திருக்காரு நான் அம்பாள் பக்தம் பாருங்க அதனால நம்ம தோட்டத்து தோட்டத்துக்கு பங்களாளுவர் கொடுத்து அவர் அதில் தங்கியிருக்கார் இவர் தாங்க நம்ம ஊர் சீஃப் உங்களை சந்திச்சதுலே ரொம்ப சந்தோஷப்படுறேன் நீங்க ஒத்துழைப்பு தந்தீங்கன்னா அம்பாளுடைய புழ உலகம் எல்லாம் பரப்புங்க நான் அவனு சொன்னா சாமி தப்பா நினைச்சிக்க மாட்டீங்களே சொல்லுங்க அம்பாளுடைய புழ பறப்புங்க உண்மைதான் ஆனா அதுக்கு முன்னால இந்த நாட்டு குழந்தைகளுடைய படிப்பை பெருக்குங்க அதான் பத்து கோயில் கட்ட போறேன்னு சொல்றதை விட ஒரு பள்ளிக்கூடம் கட்ட போறேன்னு சொல்லுங்க ஏ சொத்துல பாதி கொடுக்கிறேன் இப்படி எல்லாம் பேசி அம்பாளை பழிக்காதீங்க ஐயோ அம்பாளை பழிக்கலீங்க அம்பாளை காமிச்சு வியாபாரம் பண்ணாதீங்கன்னு சொல்றேன் நான் கோயில மதிக்கிறேன் கடவுளை மதிக்கிறேன் ஆனா அதையெல்லாம் காமிச்சு ஜனகளை கொள்ளை அடிக்காதீங்க இப்படி எல்லாம் நான் சொல்றதுனால இவ மாதிரி போறாங்கன்னு சொல்லுவாங்க என்ன பண்றது பரவாயில்ல இதுக்கெல்லாம் நம்ம பெரிய ஒரு தர்மகர்த்தா இருக்கார் நம்ம கண்மணி ஜால்ரா இருக்கான் இவங்களை வச்சு உங்க பஜனை நடத்துங்க நாம லாய்க்கல வர்றேன் நவராட்சி சந்தித்து, இவங்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்